ஆனால் பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களின் அடையாளமே சிலுவை குறியீடு தான்.
ம் தம்பிக்கு நல்லா தெரியுது. அதை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் உண்டு, சில அமைப்புகளும் உண்டு.
சர்ச்சு கட்டினா சிலுவை தான், தங்களுடைய அடையாளமாவே சிலுவையை வச்சிருக்கிறாங்க.
எப்பா so called Christians, என்னப்பா நீங்கள் பண்ணுற சேட்டைனால யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா?
பிறகு எப்படி சிலுவை உங்களின் புனித சின்னமாக எப்படி மாறுகிறது? அப்படியானால் அதற்கு காரணமாக இருந்தானே யூதாஸ், யூதாஸையும் கொண்டாடுவீர்களா?
கேட்டானே ஒரு கேள்வி. பாஸ், நீங்கள்
சித்தாந்த கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, கிறிஸ்தவம் என்பது இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பலியிலே தான் கிறிஸ்தவம் நிலை நிலை பெற்றிருக்கிறது.
அப்படியா சித்தாந்தத்துக்கு போயிட்டார். அறிவியல் பூர்வமாக ஃப்ளா இருக்குன்னு பொய் சொல்லிட்டாரு. இப்போ சித்தாந்த ரீதியாக வந்திருக்காரு, அதையும் பார்த்துருவோம். கிறிஸ்தவத்தை தவறாக சித்தரிக்கும் இஸ்லாமியர்களை வறுத்தெடுக்கலாம் வாங்க.
நான் கேட்கிறேன், சிலுவையில் அவர் வந்து மரணித்தார் என்று சொல்லுகிற நீங்கள் சிலுவையை வைத்து கொண்டாடுகிறீர்கள். நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன்.
நான் பார்க்குறேன், எங்கே பார்க்குறேன்? அங்கங்கே யார் யாரோ செய்கிறாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படித்தேன், அவங்களுடைய புனித நூல் பைபிள்லே இப்படி இருக்குது அப்படின்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அது வேலிடாக இருக்கும். யாரோ எதையோ சொல்கிறத இல்லை செய்கிறத நீங்கள் பார்த்தா அதுக்கு நான் கூட தான் பார்க்குறேன். சம்மந்தமே இல்லாமல் முக்கா பேண்ட்டை போட்டுக்கிட்டு இஸ்லாம் இதை தான் சொல்லுது, முக்கா பேண்ட்டு தான் போடணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் சேவ் பண்ணாமல் ட்ரிம் பண்ணாமல் தாடி மட்டும் பார்க்க நல்லாவே இல்லைனாலும் ஈவனாகவே வளரலைனாலும் மோசமாக இருந்தாலும் இஸ்லாம் இதை தான் சொல்லுதுன்னு நம்பிக்கிட்டு தாடியை வெட்டாமல் வச்சுக்கிட்டு இருக்கு, மீசையை மட்டும் வலிச்சிருது. நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் இன்னும் நிறைய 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 சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா? தொப்பி இப்படி தான் தொப்பி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இப்படி தொப்பி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, தொப்பி முன்னாடி மூடக்கூடாது பின்னாடி தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கு. நான் பார்க்குறேன் பார்க்குறேன் அதை வச்சு இன்னும் கூட பார்க்குறேன். பாஸ் பண்ணிக்கிறியோ ஹராம் ஹராம் கறிக்கடையில் முஸ்லீம் தான் வெட்டுறாரா ஓதுறாரா ஹலாலா ஹராமா நான் பார்க்குறேன். ஆனால் அதே பார்ட்டி கறி ஆர்டர் பண்ணிவிட்டு வெளியில் போய் போய்கிட்டு இருக்கு, நான் பார்க்குறேன். ஏய் ஹலால் நீ என்னை ஏமாத்திட்டியா, ஆ முஸ்லீமே இல்லை ஹிந்து வெட்டிட்டு ஹலால் ஏமாத்திட்டியா அப்படின்னு சண்டை போட்டு வெளியில் போய் பீடி. நான் பார்க்குறேன் இஸ்லாம் அதை தான் சொல்லுது அப்படின்னு நானும் சொல்லிடலாமா?
முடியாதுல்ல. அதே மாதிரி நீங்கள் பார்க்குறது கேட்குறதெல்லாம் வச்சுட்டு இங்கே பேசக்கூடாது. இங்கே இருந்தால் பேசணும், இல்லைன்னா இல்லை. கரெக்ட் தானே?
விதிவிலக்குகள் சில அமைப்புகள் இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் உண்டு. ஆனால் பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களின் அடையாளமே சிலுவை குறியீடு தான்.
ம் தம்பிக்கு நல்லா தெரியுது. அதை ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்களும் உண்டு, சில அமைப்புகளும் உண்டு. ரெண்டும் இருக்குல்ல பாஸ். அப்போ நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும்? கிறிஸ்தவர்கள் நம்புகின்ற வேதம் அதை சொல்லுகிறதான்னு பார்த்துருக்கணும். பார்த்துட்டு அப்போ வேதத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி வந்தால் அது நியாயம். யார் யாரோ எதேதோ செஞ்சதுக்கெல்லாம் கிறிஸ்தவம் எப்படி பாஸ் பொறுப்பாகும்?
சர்ச்சு கட்டுனா சிலுவை தான், தங்களுடைய அடையாளமாவே சிலுவையை வச்சிருக்கிறாங்க.
எப்பா so called கிறிஸ்டியன்ஸ், என்னப்பா நீங்கள் பண்ணுற சேட்டைனால யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா? பாபேல் கோபுரத்தை அன்னைக்கு கட்டினா இன்னைக்கு சிலுவையே பாபேல் கோபுரமாக கட்டி வச்சிருக்கிறீங்க, இல்லைன்றீங்களா?
அப்ப நீங்க எல்லாம் மதிக்கிற இயேசு கிறிஸ்துவை இந்த சிலுவையை வைத்துத்தானே அடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் சிலுவையின் மீது கோபம் வரணுமா, பாசம் வரணுமா? கோபம் தானே.
உடனே அங்கே அந்த அறியாத மக்கள் இருக்காங்கல்ல, பாமர மக்கள், உண்மையிலேயே நான் வருத்தப்படுறேன், வேதனைப்படுறேங்க. அந்த பிஞ்சு மனசில் நீங்கள் பெரிய ஹீரோவாகிட்டீங்க. ஏன்? பொய்க்கு பிதா எப்போவுமே அப்படி தான் இருப்பான். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டு, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. சிலுவையை பற்றிய உபதேசம்னு அந்த உபதேசம் நமக்கு தேவ பலனாக இருக்குன்னு பைபிள் சொல்லியிருக்க, நீங்கள் அந்த உபதேசத்தை விட்டுட்டு மரக்கட்டையில் செஞ்ச சிலுவையை உங்கள் புனித சின்னமாக ஆக்குனது யாரெல்லாம் உங்களை கேள்வி கேட்க முன்னமாக மாற்றிருச்சு பார்த்தீங்களா? நீங்கள் மட்டும் அந்த உபதேசத்தை கையில் எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி இருந்திருக்கும்? உலகமே மிரண்டு ஓடி இருக்கும். இன்னைக்கு சிலுவையை பாபேல் கோபுரமாக கட்டி எல்லாரும் உங்களை கேலி கூத்தா பேசுகிற லெவலுக்கு வந்திருக்கு. கலாத்தியர் ஆறு பதினாலு, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையால் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன்னு சத்தியத்தை சொல்கிறதுக்கு சிலுவைன்னு வார்த்தையை யூஸ் பண்ணால், லிட்ரலாக மரக்கட்டையில் ஒரு சிலுவையை செஞ்சு பாபேல் கோபுரத்தை கட்டி, மாட மாளிகைகளை கட்டி, வானுயர்ந்த கோபுரங்களை கட்டி, சிலுவையை அடையாளமாக போட்டு இப்படியெல்லாம் நம்மளை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே பாஸ்.
பிறகு எப்படி சிலுவை உங்களின் புனித சின்னமாக எப்படி மாறுகிறது? ஒன்று. அடுத்து என்ன? உடனே சொல்லுவாங்க, இல்ல இல்ல அதன் வழியாகத்தான் எங்களுக்கு மீட்சி கிடைத்தது, எனவே நாங்கள் கொண்டாடுகிறோம் என்கிறார்கள். அப்படியானால் அதற்கு காரணமாக இருந்தானே யூதாஸ், யூதாசையும் கொண்டாடுவீர்களா?
கேட்டானே ஒரு கேள்வி.
பாஸ், நீங்கள் நியாயமாக எதையுமே பேசலை, ஆனாலும் இந்த வார்த்தை சோக்கால்டு கிறிஸ்டியன்ஸுக்கு நல்ல ஒரு சம்மட்டி அடி.
இப்ப சித்தாந்த ரீதியாக பார்த்தாலும் கிறிஸ்தவத்துடைய சித்தாந்தத்தை என்னால் கடவுளின் சித்தாந்தம் என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வார்த்தைகளின் அடிப்படையில் பார்த்தாலும் கடவுளின் வார்த்தைகளாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
காரணமே இல்லாமல் நாலஞ்சு பொய்களை உருட்டிவிட்டு நான் வார்த்தையின்படி பார்த்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாலஞ்சு பேர் யாரோ எதையோ செஞ்சாங்கன்னு ஒரு நாலஞ்சு விஷயத்தை கோட் பண்ணி சித்தாந்தத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் நான் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உங்களை ஏற்றுக்கொள்ளணும்னு யார் கேட்டா? சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற எங்களுக்கோ அது தேவ பலனாக இருக்கு. உங்களுக்கு தேவ பலனாக இருக்கணும்னா உண்மையான ஆண்டவர் யாருன்னு தேடுங்க. அவர் நமக்காக சிலுவையில் மரித்ததை உணருங்க. ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் அவர்கிட்ட ஓடுங்க. உங்கள் பாவங்கள் கழுவப்படும். நீங்களும் புது சிருஷ்டியாக மறுபடியும் பிறக்கலாம். அவருடைய பிள்ளையாக சந்தோஷமாக வாழலாம் நித்திய நித்தியமாக. இல்லையா நித்திய ஆக்கினை தாண்டியே முடிஞ்சு போயிடும். ரொம்ப மோசமாக இருக்கும். அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும். நிறைந்த இடம், அங்கே முடிவே இல்லை. முடிவில்லாத ஆக்கினை. உலகம் முழுசையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினாலும் அவனுக்கு லாபம் என்னன்னு கேட்குறாரு. ரொம்ப கொடூரமாக இருக்கும் பாஸ், ரொம்ப கொடூரமாக இருக்கும்.
கேள்விகள் நியாயமானதாக இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனையை நகர்த்துங்க. தவறு என்று நீங்கள் நினைத்தால் அதை தள்ளி விட்டு நீங்க வழக்கம் போல இருங்க.
எங்கள் வீடியோவை பார்த்தவர்கள் நியாயமானது என்று தெரிந்து கொள்ள விரும்பினால் பைபிளை எடுத்து படியுங்கள். அப்படி உங்களுக்கு பைபிள் கிடைக்கலன்னா கூகுளில் ப்ளே ஸ்டோரில் போய் தமிழ் பைபிள்னு போட்டால் வரும், இங்கிலீஷ் பைபிள்னு போட்டால் வரும். டவுன்லோட் பண்ணி படியுங்கள், சத்தியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை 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 எங்கள் தாடிக்கார மாமா என்ன சொன்னாரோ அதுதான் கரெக்டு அப்படின்னு போனீங்கன்னா அந்த ஒருத்தர் இப்படியே கை தட்டினாரே அப்படி போங்கள். பாய்.